எல்லாத்துலேயும் நன்மைகள் இருக்குது. நம்ம எதை செய்யணும் புரிதலோடு செய்யணும். நம்ம 10,000 தான் இருக்குது, அது ஹார்ட் ஏர்ன்டு மணி, கஷ்டப்பட்டு சேவ் பண்ணி வச்சுருக்குன்னா அதை கொண்டு லாட்டரி டிக்கெட்டை போடுற மாதிரிக்க டே ட்ரேடிங் பண்ணி வீணடிச்சிடாதீங்க. டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நல்ல ஷேர்ஸாக வாங்கி வைங்க. ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம். சில நேரம் எப்படி இருக்குன்னா, நீங்கள் வாங்கின அடுத்த நாள் தான் அது இறங்கும் 10%. ஒரு ஷேர் வாங்குனீங்க, ஒரு நல்ல கம்பெனிஸாக பார்த்து வாங்குறீங்க, ப்ளூ சிப் கம்பெனின்னு வாங்க, அந்த மாதிரி கம்பெனி ஷேரை வாங்குங்க. அது அடுத்த நாள் இறங்குச்சுன்னா பயந்துடாதீங்க. நீங்கள் நல்லா பார்த்து விசாரித்து படித்து பார்த்து தானே வாங்குனீங்க, அது இறங்க தான் செய்யும். பல ரீசன்ஸ் இருக்குது. நீங்கள் நினச்ச ரீசனுக்காண்டி அது இறங்கணும் ஏறணும்லாம் அப்படி இல்லை. ஏதோ ஒரு ரீசனுக்காக இறங்கியிருக்கு, நீங்கள் பயந்துடக்கூடாது, வாங்கி வைங்க. நிச்சயம் எனி ப்ளூ சிப் கம்பெனி ஒரு வருஷத்துக்கு எப்பாவது ஒரு டைம் 10% ஏறிடும். 1 இயரில் அது 10% ஏறலாம், 20% கூட ஏறலாம். 20% ஏறினா சந்தோஷம். 12% ஏறினா நமக்கு கிடைக்க வேண்டிய 12% கிடைச்சுன்னு விற்றுட்டு வந்துடுங்க.